எல்லாருக்கும் வணக்கம். T20 World Cup 2024க்கான இந்தியாவுடைய ஸ்குவாட் இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். இந்த இந்தியாவுடைய ஸ்குவாட்ல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதுதான் இந்த இந்தியன் டீமுடைய ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப். எப்போதுமே கடந்த காலங்களில் இந்தியன் டீமுடைய பேட்டிங் லைனப் அப்படின்றது ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சொல்லப்போனால் கடந்த ஒரு 10 வருடங்களில் இந்தியாவுடைய பேட்டிங் அப்படின்றது டாப் மோஸ்ட்ல இருக்குது. ஆனால் என்ன, ஒரு கப்பு மட்டும் தான் இன்னும் கிடைக்கலையே தவிர மற்றபடி இந்தியாவுடைய பேட்டிங் லைனப் அப்படின்றது குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கடந்த ஒரு 2 வருஷங்கள்ல அந்த டீமுடைய பேட்டிங் லைனப் அப்படின்றது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. முக்கியமாக T20 ஃபார்மேட்டில் அவ்வளோ சூப்பராக விளையாடுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ODI world cup 2023ல இந்தியாவுடைய பேட்டிங் அப்படின்றது நல்லா தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த ஃபைனலில் நமக்கான டேவா அமையல, அதனால அந்த கப்பு மிஸ் ஆயிடுச்சு. இப்படி இருக்கும்போது இப்போ இந்தியாவுடைய பேட்டிங் லைனப் ரொம்ப ஸ்ட்ராங்காக களமிறங்க போகிறாங்க. அதில் சில முக்கியமான கீ பேட்டர்ஸ்லாம் இந்த வேர்ல்டு கப்பில் இருக்க போகிறது யார் யார் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வர முதல் பிளேயர் யாருன்னா ஓப்பனர் மற்றும் கேப்டனான Rohit சர்மா. Rohit சர்மாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நல்ல ஃபார்மில் இருக்காரு. அவர் எப்போதுமே T20 இன்டர்நேஷனல்லையோ இல்லை நார்மலாகவே ஒரு T20 ஃபார்மேட்லேயோ அவர் நல்லா தான் விளையாடுவார். அது ODI format ஆகட்டும் இல்லை டெஸ்ட் ஆகட்டும், எப்போதுமே அவருடைய ஃபார்ம் அப்படின்றது கம்மியாகாது. கொஞ்சம் கம்மி ஆனாலும் கூட அப்படியே தன்னுடைய ஃபார்மை ரிவாம்ப் பண்ணிடுவார். அந்த வகையில் இப்போ ஐபிஎல் நல்லா தான் விளையாடுறாரு. ஏற்கனவே ஜெய்ஷாவே சொல்லிட்டார், இவர் தான் லீட் பண்ண போறாரு இந்தியாவை இந்த T20 world கப்ல அப்படின்னு. ஸோ அதனால Rohit சர்மாவுக்கு ஒரு கப்பு தேவைப்படுது. அவர் வந்து டிசர்வ்டான ஒரு பிளேயர், அந்த அளவுக்கு ஒரு நல்ல கேப்டன் அவர். ஸோ 2023 ODI world கப்பில் அந்த கப்பு மிஸ் ஆயிடுச்சு இவர் தலைமையில். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பேட்டிங் பொறுத்த வரைக்கும் போன 2023 ODI world கப்பில் நல்லா தான் இருந்தது. Second leading highest run getter நம்ம Rohit சர்மா தான். ஸோ Rohit சர்மாவுடைய இந்த அட்டாக்கிங் கேம் அப்படின்றது ரொம்ப பயங்கரமாக இருக்கும் போது அதில் சந்தேகமே கிடையாது. எந்த ஒரு பவுலிங் லைனை பார்த்தாலும் சரி அவர் முடிச்சு விட்டுருவார். ஸோ கன்ஃபார்மாக Rohit சர்மாவுடைய பிரசன்ஸ் அப்படின்றது டீமுக்கு மாபெரும் பலம். இதில் அடுத்ததாக வருது சுப்மன் கில். எப்போ யசஸ்வி ஜெய்ஸ்வாலுடைய பிரசன்ஸ் இந்தியன் டீமுக்குள்ள வந்துருச்சோ அப்போவே சுப்மன் கில்லுடைய அந்த பிரசன்ஸ் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அதுக்கான காரணம் இந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்குல்ல, யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்ததுக்கு அப்புறமா அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இந்தியன் டீமுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால சுப்மன் கில் பல இடங்கள்ல பெஞ்சில் தான் உட்கார வைக்கப்பட்டார். ஆனாலும் சுப்மன் கில்லுடைய இந்த பேட்டிங் இந்தியன் டீமுக்கு கன்ஃபார்மாக தேவைப்படுது. இப்போ யசஸ்வி ஜெய்ஸ்வால் பிரைமரி பிளேயிங் லெவலில் இருந்தா கன்ஃபார்மா சுப்மன் கில் அப்படின்றவர் பெஞ்சில் தான் உட்கார வைக்கப்படுவார். இன்னொரு முக்கியமான விஷயம், சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் ஓப்பனரா வரதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரே பிளேயிங் லெவலில் கில்லும் ஜெய்ஸ்வாலும் வருவாரா அப்படின்னா மிகப்பெரிய டவுட் தான். ஜெய்ஸ்வால் எப்படி இருந்தாலும் ஓப்பனிங் தான் இருக்குவார். அப்படி பார்த்தா கில் வந்து நம்பர் 5ல வருவாரா அப்படின்னா அங்கேயும் ஒரு கேள்விக்குறி இருக்கு. பிளேயிங் 11 காம்பினேஷன்ல வந்து கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருந்தா சுப்மன் கில் பெஞ்சில் தான் உட்கார வைக்கப்படுவார். ஸோ இப்போ சுப்மன் கில் பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்டா அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த இந்தியன் பிளேயர்ஸ் இன்ஜுரி தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ரொட்டேஷன் அடிப்படையில் எல்லாருக்குமே வாய்ப்பு தருவாங்க. அப்படி பார்த்தா யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டா சுப்மன் கில் அந்த இடத்துல ஓப்பனரா வருவார்.
ஸோ கன்ஃபார்மாக பெஞ்ச் ஸ்ட்ரென்த் தேவைப்படும்னா சுப்மன் கில் அந்த இந்தியன் டீம்ல இருந்தாகணும். இதுல வர அடுத்த பிளேயர் கன்ஃபார்மா virat kohli தான். இப்போதைக்கு டாப் மோஸ்ட் ஃபார்ம்ல இருக்காரு. மறுபடியும் இன்னொரு ஃபார்மட் ஆஃப் virat kohli நம்ம பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம், போன ஓடிஐ வேர்ல்டு கப் 2023ல அவர் தான் டாப் மோஸ்ட் பிளேயரா இருந்தார். நல்ல பேட்டர், எங்கேயோ இருந்தது அவருடைய ஃபார்ம். இப்போ ஐபிஎல் 2024லயும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. ஸோ லீடிங் ரன் ஸ்கோரர் லிஸ்ட்ல அவர் தான் டாப்லயே இருக்கார் இன்னுமே. அதனால விராட் கோலியோடைய அந்த பிரசன்ஸ் அப்படின்றது இந்தியன் டீமுக்கு மிகப்பெரிய பலம். இங்க என்னன்னா ஒரே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, virat kohli எங்க இறங்குவார் அப்படின்னு. இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, virat kohli Rohit சர்மா கூட ஓப்பனிங் இறங்குவாரா, அப்படின்னா அவருடைய கம்ஃபர்டபுள் பொசிஷனான நம்பர் 3க்கு வருவாரா அப்படின்னு. இங்க என்ன மாதிரியான விஷயம் வருதுன்னா, நிறைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் அவர் ஓப்பனிங் இறங்கணும் அப்படின்லாம் முன்வைக்கிறாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ ஓப்பனிங் இறங்கினாலும் கன்ஃபார்மா நம்பர் 3 தான் வருவாரு. ஓப்பனிங்கை தாண்டி அவருடைய கம்ஃபர்டபுள் பொசிஷன் அப்படின்றது நம்பர் 3 தான் இருக்க போகுது. இதுல அடுத்ததா வருது சூரியகுமார் யாதவ். இன்டர்நேஷனல் T20 ஃபார்மட்ல இவர் தான் நம்பர் 1. இவர் டீம்ல இருக்கிறது ஆச்சரியமான விஷயமே கிடையாது. இல்லாம இருந்தாதான் ஆச்சரியம். அந்த அளவுக்கு சூரியகுமார் யாதவ் இந்தியன் டீமுக்காக இந்த ஃபார்மட்ல கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. ஸோ T20 international ஃபார்மட்ல சூரியகுமார் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நம்பர் 4 பொசிஷன் இருக்குல்ல, அது வந்து சூரியகுமார் கரெக்டாக ஃபிட் ஆயிட்டாரு. இங்க என்ன முக்கியமான விஷயம்னா, சூரியகுமார் ரெண்டு ரோல் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஒரு ஃப்ளோட்டராகவும் உள்ள வருவார், ஒரு ஃபினிஷிங் கூட ஒரு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டாப் 3 பேட்டர்ஸ் சொதப்பிட்டாங்கன்னா ஏதாவது ஒரு டேல இவரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி வேணா சூரியகுமார் யாதவ் பண்ணுவாரு. ஸோ இந்த பொசிஷன், இந்த ஃபார்மட் அவருக்கு எப்போதுமே கம்ஃபர்டபுள் தான். அதனால நம்பர் 4 அப்படின்றது சூரியகுமார் யாதவுக்கு எழுதி வச்சிடலாம். இதுல அடுத்ததா வருது யசஸ்வி ஜெய்ஸ்வால். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸ்லேயே அவர் நல்ல ஃபார்ம்ல தான் இருந்தார். முடிஞ்ச கையோட ஐபிஎல் வந்துச்சு. ஐபிஎல் அவர் ஃபார்ம் அப்படியே டிப் ஆயிடுச்சு. எப்படா மறுபடியும் ஃபார்முக்கு வருவார்னு பார்த்தா அப்ப வந்தாங்க மும்பை இந்தியன்ஸ். நீ ஃபார்முக்கு வரியா, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஃபார்ம்ல ஏத்தி விட்டாங்க. செஞ்சுரியில அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப செம ஃபார்ம்ல இருக்காரு யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஸோ இன்னும் இதே மாதிரியான ஒரு கண்டினியூஸான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா கன்ஃபார்மா அவர் இந்தியாவுடைய பிரைமரி பிளேயிங் லெவலில் வேர்ல்டு கப்ல இருப்பார். அவர் தான் ஆக்சுவலாக பிரைமரி பிளேயிங் லெவலில் இருப்பார் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஜெய்ஸ்வால் தான் இருக்க போறாரு. ஸோ ரெண்டு பேருமே அட்டாக்கிங் கேம் ஆடுவாங்க. பவர் பிளேலேயே பயங்கரமாக முடிச்சிருவாங்க ஜெய்ஸ்வாலும் Rohit சர்மாவும். அதனால இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் பவர் பிளேல அற்புதமாக ஒர்க் அவுட் ஆக போகுது. நம்ம அடுத்த பார்க்க போறது ரிங்கு சிங். இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய டிசைனேட்டட் ஃபினிஷர் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. கன்ஃபார்மா இந்தியன் டீம்ல இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்ல ஒரு பெஸ்ட் ஃபினிஷரா ரிங்கு சிங் இருக்காரு. 2023 ஐபிஎல்ல அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. அதன் காரணமா டக்குன்னு அப்படி இந்தியன் கிரிக்கெட் டீமுக்குள்ள வந்துட்டாரு. இப்போ 2024 ஐபிஎல் விளையாண்டுருக்காரு. போன ஐபிஎல் கம்பேர் பண்ணும்போது இந்த ஐபிஎல்ல பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. இருந்தாலும் அவருடைய கன்சிஸ்டன்சி நல்லாவே இருக்கு.
ஆனாலும் இந்த வேர்ல்டு கப்ல இந்தியாவுடைய அந்த பேட்டிங் லைனப்ல ரிங்கு சிங் அப்படின்றவர் ரொம்ப முக்கியமா இருக்க போறாரு. கன்ஃபார்மா ஒரு நல்ல ஃபினிஷிங் கொடுப்பார் அப்படின்னு எல்லோரும் நம்புறாங்க. ஸோ ரிங்கு சிங்கோடைய ஃபினிஷிங் எப்படி இருக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதுல கடைசியா வர பேட்டர் யாருன்னா சிவம் தூபே. சிவம் தூபேவை டீம்ல எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு மிகப்பெரிய அளவுல விவாதம் போயிட்டு இருக்கு. சரி, சிவம் தூபேவை டீம்ல எடுத்தாங்கன்னா எந்த ஸ்லாட்ல எடுக்கணுன்றதான் இப்ப கேள்வி. ஒரு ஃபினிஷரா வருவாரா, ஒரு ஃபுல் டைம் பேட்டரா வருவாரா, இல்ல ஆல்ரவுண்டரா வருவாரா அப்படின்னு. ஆல்ரவுண்டர் அப்படின்னு இன்டர்நேஷனல் லெவலில் சிவம் துபே ஏத்துக்கிட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஹர்திக் பாண்டியா லெவலுக்கு சிவம் துபே ஒரு ஆல்ரவுண்டரா அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி பெரிய அளவுக்கு இல்லை தான் சொல்ல முடியும். ஆனா சிவம் துபே ஒரு ஃபுல் டைம் பேட்டரா வரணும்னு நினைச்சாருன்னா கன்ஃபார்மா அவர் இறங்கலாம். நம்பர் 5 அப்படின்ற ஒரு பொசிஷன் சிவம் துபேக்கு கரெக்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, சிவம் துபேயோடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐபிஎல்ல சிஎஸ்கேவுக்காக எப்படி பெர்ஃபார்ம் பண்றாரு அதே மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை இன்டர்நேஷனல் லெவலில் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுதான் அவருடைய ஸ்லாட்டு. வரணும், கேமை சேஞ்ச் பண்ணி டக்குன்னு ஒரு பவர் பிளே இன்னிங்ஸ் மாதிரி ஆடணும். அதாவது ஒரு கேமியோ இன்னிங்ஸ் ஆடிட்டு சடனாக ரன் ரேட்டை உயர்த்தணும். அந்த மாதிரியான ஒரு பிளேயர் தான் சிவம் துபே. இப்போ கூட பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ மற்றும் கரீபியன் பிச்சில் சிவம் துபேக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக தான் இருக்க போகுது பிச்சு. ஸோ அவர் இப்போ நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் ஸ்பின் பவுலிங்க்கு எதிராக நல்லா விளையாடுறாரு, பேஸ் அட்டாக்லையும் நல்லா விளையாடுறாரு. ஸோ இப்போ சிவம் துபே பிரைமரி பிளேயிங் லெவலில் இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பிரைமரி பிளேயிங் லெவலில் இருந்தாருன்னா அவர் எந்த இடத்துல கிளம்புறங்கன்றது தான் இப்போ ஒரு கன்ஃபியூஷனாக இருக்க போகுது. என்ன சிவம் துபேக்கு ஒரு டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரெக்டான ஒரு பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டர் அந்த ஸ்லாட்ல சிவம் துபேவை யூஸ் பண்ண முடியுமான்றதான் கேள்வி. ஏன்னா இப்போதைக்கு ஐபிஎல் அவர் இம்பாக்ட் பிளேயரை தான் உள்ள வராரு, அவர் பவுலிங்லாம் போடுறது இல்லை. அதுதான் ஒரு டிராபேக்காக இருக்கு. ஒருவேளை அவர் பிளேயிங் லெவனுக்குள்ள வந்துட்டாருன்னா அவரை பவுலிங் போட வைப்பாங்களா அப்படின்றதான் கேள்வி. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்றாங்கன்னா கன்ஃபார்மாக சிவம் துபே பிரைமரி பிளேயிங் லெவனில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே தான் இருக்கு. பார்ப்போம் சிவம் துபே வந்து எப்படி யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு. ஸோ இவங்களாம் தான் இந்த T20 world cup 2024 இந்தியாவுடைய பேட்டிங் லைனப்பில் இருக்க போறவங்க. கன்ஃபார்மாக இது பார்க்கும்போதே செம ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப் தான் இருக்க போகுது. ஆனாலும் நாம மற்ற டீம்ஸையும் குறைச்சி எடப்பட முடியாதுல்ல. ஏன்னா இதுக்கு ஈக்குவலான டீம் ஸ்ட்ரென்த்தோட, முக்கியமாக பேட்டிங் ஸ்ட்ரென்த்தோட எல்லாருமே இருக்காங்க. அது வந்து ஆஸ்திரேலியாலேருந்து ஆரம்பிச்சு இங்கிலாந்து, நம்ம சவுத் ஆப்பிரிக்காவும் நல்ல பேட்டிங் ஸ்ட்ரென்த்தோட இருக்காங்க. முக்கியமாக வெஸ்ட் இண்டீஸ்லேயும் இந்த T20 பேட்டிங்க்கான அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தும் நல்லா தான் இருக்குது. ஸோ மிகப்பெரிய அளவில் காம்படிஷன் இருக்க போது எப்படி இந்தியாவுடைய பேட்டிங் லைனப் இன்டர்நேஷ்னல் லெவலில் அப்படியே பவுலர்ஸை ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்தியாவுடைய பேட்டிங் ஆர்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த லிஸ்ட்ல இந்த வேர்ல்டு கப்ல யார் ஒரு முக்கியமான கீ பிளேயரா இருக்க போறா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தம்.